இதுவரை காலமும் ஒரு புதிய ஒரு அரசியல் சாசனம் வர இருக்கின்றது. அது 3-2 பெரும்பான்மையுடன் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் நாங்கள் கொஞ்சம் அமைதியாக செல்ல வேண்டும் என்ற ஒரு தோரணையில்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர்கள் சம்பந்தன், சுமந்திரன் போன்றோர் இதுவரையும் கருத்து தெரிவித்து வந்திருந்தார்கள். ஆனால் இன்று ஒரு புதிய அரசியல் சாசனம் வருவதற்கான சூழ்நிலைகள் இல்லை. மாறி ஒரு வரைவு பாராளுமன்றத்துக்கு வந்தாலும் கூட 3-2 பெரும்பான்மையுடன் அதை நிறைவேற்றுகிற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக பாராளுமன்றத்தில் கிடையாது. ஆகவே அந்த ஒரு நிலையில் தொடர்ந்தும் நாங்கள் அரசியல் சாசனம் பாராளுமன்றத்துக்கு வருகிறது என்ற ஒரு காரணத்தை காட்டிக்கொண்டு ஒரு நிறைவேற்ற முடியாத ஒரு அரசியல் சாசனம் பாராளுமன்றத்துக்கு வருகின்றது என்று கூறிக்கொண்டிருப்பதில் எந்த விதமான அர்த்தமும் இருப்பதாக தெரியவில்லை.
ஜெனீவாவில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 25ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 22ஆம் திகதி வரை நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 40வது கூட்டத்தொடரில் ஸ்ரீலங்கா தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட 30/1 தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த ஸ்ரீலங்கா அரசு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட உள்ளது. ஸ்ரீலங்காவின் ரணில் மைத்ரி அரசாங்கம் இதுவரை குறித்த தீர்மானத்தின் முக்கியமான பரிந்துரைகள் எதனையும் நிறைவேற்றாத நிலையில் இந்த அமர்வில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஸ்ரீலங்கா அரசாங்கம் உத்தேச அரசியல் சாசன வரைவை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சந்தேகம் வெளியிடும் SURESH PREMACHANDIRAN இதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு துணை போகக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
வருகின்ற மார்ச் மாதம் இன்னும் 2 மாதங்கள் இருக்கின்றது. ஜெனீவாவில் தமிழ் மக்களினுடைய பிரச்சனை தொடர்பான கடைசி ஒரு உறுதியான விடயங்கள் வர இருக்கின்றது. ஆகவே இந்த வகையில் இலங்கை அரசாங்கம் தாங்கள் என்னவற்றையெல்லாம் சாதித்திருக்கின்றோம் என்று அங்கு பலவற்றை பட்டியலிடுகின்ற ஒரு சூழ்நிலை தான் தோன்றியிருக்கின்றது. அதில் ஒன்று ஒரு அரசியல் சாசன வரைவு ஒன்று பாராளுமன்றத்துக்கு வந்தால் அது நிச்சயமாக என்ன சொல்வார்கள், ஒரு வரைவு வந்திருக்கின்றது, எதிர்க்கட்சி தங்களுக்கு ஆதரவு தரவில்லை, ஆகவே இது பின்னர் சரியான சந்தர்ப்பத்தில் நிறைவேற்றப்படும் போன்ற ஒரு உப்புச்சப்பில்லாத காரணங்கள் சொல்லி நிச்சயமாக சர்வதேச சமூகத்திடமிருந்து அவர்கள் தப்பிக்கொள்வதற்கான சூழலும் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இவை எல்லாவற்றையும் கவனத்தில் எடுத்து ஒரு சரியான வழிமுறைகளை வகுத்து கொண்டு செயற்பட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். தொடர்ந்தும் அரசியல் சாசனம் வரைவு வரும் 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 வருவதால் அதால் தமிழ் மக்களுக்கு என்ன பிரயோசனம் என்பதை அவர்கள் யோசிக்க வேணும். 3-2 பெரும்பான்மை கிடைக்காத ஒரு நாடாளுமன்றத்தில் அது எவ்வாறு நிறைவேற்றப்படும் என்பதை அவர்கள் யோசிக்க வேண்டும். நிறைவேற்ற முடியாத ஒரு வரைவால் என்ன பிரயோசனம் என்பதை யோசிக்க வேண்டும். ஆகவே அரசாங்கத்திற்கு ஒரு அரசாங்கத்தை தாங்கி பிடித்து சர்வதேச ரீதியாக தொடர்ச்சியாக அவர்களை பாதுகாக்கின்ற ஒரு கடமையை மாத்திரம் செய்யப்போகின்றோமா, இல்லது உள்ள சூழ்நிலைகளை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி நாங்கள் சில நகர்வுகளை செய்யப்போகிறோமா என்ற கேள்விகள் இருக்குது. இவை தொடர்பாக எல்லாம் நாங்கள் நேற்று எமது அரசியல் பட கூட்டத்தில் பேசி, ஆகவே சில முன் நிபந்தனைகளை விதித்து மக்களினுடைய அன்றாட பிரச்சனைகளையாவது தீர்க்கக்கூடிய நடவடிக்கைகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றோம்.
ஸ்ரீலங்கா பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்திற்கு வெறுமனே ஆட்சியில் நீடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதை தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் EPRLF கட்சியின் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ரணில் அரசாங்கம் விரைவில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ள இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பயன்படுத்தி தமிழ் மக்களின் பிரதான பிரச்சினைகளான அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமல் போனோருக்கான நீதி, காணி விடுவிப்பு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை தாமதமின்றி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளை விதிக்க கூட்டமைப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஒரு நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய தேசிய அரசாங்கம் வந்த காலத்திலிருந்து இன்று வரை இந்த அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டங்கள், அரசாங்கத்தினுடைய சகல செயற்பாடுகளையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரித்து வாக்களித்து வந்திருக்கின்றது. எந்த விதமான முன் நிபந்தனைகளும் இல்லாமல் அந்த ஆதரவு தெரிவிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது வருகின்ற மார்ச் மாதம் அடுத்த வரவு செலவு திட்டம் வர இருக்கின்றது. அதே சமயம் தமிழ் மக்கள் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டும் இருக்கின்றார்கள். முக்கியமாக காணிகள் விடுவிப்பாக இருக்கலாம், அதே சமயம் அரசியல் கைதிகளினுடைய விடுதலையாக இருக்கலாம், காணாமல் போனோர் அவர்களுக்கான நீதியை தேடிக்கொள்வதாக இருக்கலாம். இப்படி பல பிரச்சனைகள் அரசியல் சாசனத்துக்கு அப்பால் இன்னும் பல முக்கியமான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அவை குறைந்தபட்சம் இந்த முறையாவது இதனை தீர்க்க வேண்டிய தேவைகளை வலியுறுத்தி அதனை ஒரு முன் நிபந்தனைகளாக சொல்லி அரசாங்கம் அதற்கு திட்டவட்டமான பதில்களை எடுத்துக்கொண்டு அரசாங்கம் அவற்றை செய்யும் என்ற ஒரு உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டால் ஒரு வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கிறது பற்றி யோசிக்க வேண்டுமே தவிர, எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாமல் ஆட்சியை காப்பாற்றி வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்து மாத்திரம் இருக்குமாக இருந்தால் அதனால் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான பிரயோசனமும் ஏற்பட போவது கிடையாது.